பக்கத்தில் பெட்டி வச்சுருக்குறேங்க. அப்படியே நம்ம பிரிஞ்சு போய் மலந்தேன் கூட ஒன்று ஒட்டிக்குது பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க தோட்டத்துக்காரரு. அங்கே மழை பெஞ்சதுனால வண்டி அங்கேயே நிற்கி இங்கே வர முடியல. இங்கே வந்து பார்த்தோம்னா நம்ம பெட்டியிலேருந்து பிரிஞ்சு வந்தது மலந்தேனி மாதிரி வந்து ஒட்டி இருக்குது. பிரிஞ்சு வந்த தேனி கூட்டத்தில் எப்படி ஒட்டிக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி கீழால் ஒட்டி இருந்தோன்னா ஈஸியாக பிடிச்சிக்கலாம். அப்படி பெட்டி அடியில் வச்சு மட்டையை வெட்டி விட்டோம்னா டக்குன்னு உட்காந்துக்கு. பார்த்தீங்கன்னா இது இப்படியே ஆடை கட்டிட்டு இங்கேயே நம்ம தேன் வச்சுட்டு இதுலேயே ஆடை கட்டியிருக்கு பார்த்தீங்களா. இது அடுக்கு தேன் மாதிரி தான் பொந்தில் போய் வந்து இது இருக்காது. இந்த மாதிரி பிரிஞ்சு வளர்த்தி மரத்தில் இருந்தாலும் இதே மாதிரி ஆடை கட்டிட்டு இங்கேயே ரொம்ப நாளைக்கு இருக்குது. இங்கேயே ஆடை கட்டியிருக்கு பாருங்க, அப்படியே இருக்குது. இந்த பிரிஞ்சு வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா இந்த வேக்ஸு சுரந்து சுரந்து கீழே வந்து விழுந்துருக்குது பாருங்கள். அப்படியே வந்து தூள் மாதிரி அந்த வேக்ஸு தேன் குடிச்சது அப்படி தேனீக்கள் வந்து தேன் குடிச்சு அப்படின்னாக்கா அதனுடைய அடி வயிற்றுல மெழுகு சுரக்கு, மெழுகு சுரந்து சுரந்து அப்படியே தான் அடை கட்டுது. சிமிட்டி இப்படி லூஸாக இருக்குது. அப்புறமா கட்டினதுக்கப்புறம் கெட்டி ஏறுது. அதே மெத்தேடு தான் பி வேக்ஸுன்னு அந்த மெத்தேடு தான் உற்பத்தி ஆகுது. கீழே வந்து பெட்டி போட்டுங்க, இப்படி மாதிரி ஸ்டாண்டு போட்டு பெட்டி வடக்குன்னு வச்சு வேக்ஸ் சீட்டு ஒன்று அந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று வச்சுக்கோங்க. பார்த்து தட்டி விட்றாத, போல போக லைட்டாக அடிச்சுக்குங்க. சரி, அப்படி கொஞ்சம் வேக் சீட்டுக்கு இடம் விட்டுட்டு இந்த பக்கம் போடுங்க. இப்போ அந்த பக்கம் போயிடுங்க.
ரெண்டுன்னா
இன்னும் கொஞ்சம் பெட்டி மேக்க தள்ளி வை. இப்படி தட்டுனா உள்ளே விழுகிற மாதிரி இப்படி இப்படி ரைட் சைடு இப்படி அப்படி ரைட். ஓகே, அப்படியே மட்டையை அமுத்திக்கலாமே. அப்படியே இந்த இதில் மட்டையை கீழே அமுத்துங்க. இந்த இதை கீழே அமுத்துங்க. அப்படியே அப்படியே மெதுவாக கீழே அமுத்து. மெதுவாக மெதுவாக அப்படியே இருக்கட்டும். இப்படி குலுங்கும் போது விழுந்துடும் அப்படியே.
குயின் முடிக்கிற பார்த்துக்கோங்க.
குயின் கீழே விழுந்தால் பார்த்துக்கலாம். இருங்க, அப்படியே இருங்க. ம் ம் சரி, அப்படியே விடுங்க. மேலே மூடி எங்க அடை எப்படி கட்டியிருக்கு பாருங்க. மொட்டு போட்டிருக்குதான். எக்லேயிங் இருக்கான். எக்லேயிங்
போய் நிற்கிறதுங்க.
பிடிச்சிக்க பிடிச்சிக்க.
அது உள்ள ஓடிச்சு.
உள்ளோட தான். சரி, அப்படியே கீழே இறங்கி இந்த மட்டையை வெட்டிக்கலாமா? அடையை கட்டி இருக்கு பாருங்க.
கீழே போட்டு
குயின் மேலே தான் இருக்குது. நம்ம அதை பிடிக்கணும். சரி, நம்ம குயினை பிடிச்சா அப்புறம் வீடியோ எடுப்போம். அப்படியே வச்சிட்டோம்னா குயின் வந்து கீழே இறங்கி வண்டியில் அருவாள் வந்து எட்டு வந்தால் வெட்டி விட்டுக்கலாமா? அப்படி மெதுவாக இருக்கும். ஆக்சபிளாக இருந்தால் அறுக்கிற சௌகரியமாக இருக்குது. வச்ச மாட்டை தானே அப்படியே அறுத்து விடும். கீழே ஐயா அப்படியே பெட்டிக்குள்ளே இறங்குது.
கீழே விழுந்த கீழே ஸ்டாண்டில் ஏறி வருது பார்த்தீங்களா? அப்படியே வந்து வாசல் வழியே உள்ளே போய் குயின் கீழே விழுந்துடுது. ஒரு குயின் தான் குயின் பாருங்க. கையில் இருக்கிறதா குயின். குயின் வந்து நம்ம பிடிச்சிட்டோம், ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்க குயின் ராணி தேனி உள்ளே போகுது பாருங்கள். அதுதான் ராணி தேனி உள்ளே போகுது. ஓகே ஃபைன். எல்லாம் போட்டுட்டு அவனை அப்படியே அடை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. திருப்புங்க, அப்படியே அடை திருப்புங்க, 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 அப்படியே திருப்புங்க. அவ்வளோ விடுங்க. திருப்புங்க. ஓகே, அப்படியே எந்த பக்கம் கொண்டு வந்து வைங்க. அதை கவரை போட்டு மூடிடுங்க. அடை எப்படி கட்டிக்கிறேன் பாருங்க. மகரந்தம் நிறைய வச்சுருக்கு பாருங்க. ரெக்லேயிங் பண்ணியிருக்கு. உள்ளே வந்து அடையும் வெள்ளையாக இருக்கிறனால நம்மளுக்கு வந்து சூரியனை நம்ம தலை கட்டிருக்கோம். நம்ம வந்து அடை பார்க்கும்போது காலையில் பார்த்தோம்னா மேற்கு முன்னா நின்றுக்கணும், ஈவினிங் பார்த்தோம்னா கிழக்கு முன்னா நின்று பார்க்கணும். அப்போ வந்து உள்ளே இருக்கிற எக்லேயிங் தெரியும். இல்லை பார்த்தீங்கன்னா கையை வந்து இந்த மாதிரி பின்னாடி வச்சுட்டு பார்த்தோம்னாக்கா உள்ளே இருக்கிற எக்லேயிங் வந்து நல்லா தெரியும். உள்ளே வந்து
அதே வீட்டுக்கு வச்சு அதே வீட்டு அன்னைக்கு
ஓகே. தேன் வச்சுருக்குங்க. ஓகே,
அந்த
இந்த ஒரு காலனி பார்த்தீங்கன்னா 2500 ரூவா வருது. நல்லா குயின், பழைய குயின் தான். பிரிஞ்சு வந்துடுச்சு. பெட்டி வந்து 6 நாளைக்கு ஒருக்கா பார்க்கல அப்படின்னாக்கா இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடும். அந்த அடையில் இருக்கிற காட்டில் கம்ப்ளீட்டாக எடுத்துக்கோங்க. அந்த அடையை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த எக்லேயிங் இருக்குது வச்சிங்கன்னா வேறு பெட்டிக்கு தேவைன்னா கொடுத்துடலாம்.
பெட்டின் மேட்டில்
ஓகே, அப்படியே விட்டுலாம், அப்படியே வந்துட்டு போகுது. வாசல் மட்டும் இறக்கு பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அமாவாசை அன்றைக்கி தேன் இருக்காது அப்படின்னு சொல்கிறது எதுக்கான்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிரிஞ்சு போகும்போது தேனை குடிச்சிட்டு பிரிஞ்சு போயிடும். அடுத்து அது வெளியே போய் அடை கட்டுறதுக்கு தேன் நிறைய தேவைப்படும். தேன் குடித்தா தான் மிளகு சுரக்கு. அதுக்காக வந்து வெளியில் போகும்போது பெட்டியில் இருக்கிற தேனை வந்து முக்கால்வாசி தேனை குடிச்சிட்டு வெளியில் போயிடும். அந்த அடையிலேயே அடைக்கட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த அடை தட்டி அந்த மட்டை தட்டி அந்த பக்கம் போட்டுங்க. ஒரு பெட்டி மேலே ஒரு அடை இருக்குது, அதை எடுத்துக்கோங்க. எல்லாமே பெட்டிக்குள்ளே போக ஆரம்பிச்சிடுச்சு. அதை நம்ம வந்து பெரிய ரெக்கையை வெட்டி விடுறதுக்கான இந்த மாதிரி தான் வெட்டி விட்டோம் அப்படின்னாக்கா கீழால் வந்து ஒட்டிக்கி நம்ம கயிறு போட்டு கட்டணும். இல்லை இந்த மாதிரி கல் வச்சு அமுத்திட்டோம்னா காற்றுக்கு வந்து தூக்காமல் இருக்குங்க. இல்லைன்னா பெட்டி வந்து தூக்கிட்டு போயிடும். காற்று மூடி போயிடுது அப்படின்னாக்கா மழை பெஞ்ச நனைஞ்சாலும் வெயில் அடித்தாலும் தேனீ கூட்டங்கள் ஓடிடும். எல்லாமே பெட்டிக்குள்ளே போக ஆரம்பிச்சிடுச்சு.
நைட்டு
பயங்கரமான வெயில், நல்லா வேர்த்தொழுகுது பாருங்கள். வேலை நடக்குது. வெயிலில் தொப்பி போட்டோம்னா வேர்த்தொழுகுது. இந்த கரூர் ஏரியாவில் கொஞ்சம் வெயில் தாக்குதல் அதிகம்.
ரெண்டு கேஸ் இல்லை.